இந்த ஆனி மாதம் பிறந்த மூத்த பெண்ணுக்கும் ஆனி மாதம் பிறந்த மூத்த பையனுக்கும் கல்யாணம் முடிக்கக்கூடாது, முடிச்சா வாழ்க்கை அவ்வளோ நல்லா சுபிட்சமா இருக்காதுன்றாங்களே, அது உண்மையா?
சிலது உண்மை, சிலது பொய்யா இருக்கலாம். மூளையில் சூரிய மூளையில் சூரிய வரும்போது
ம். நீங்கள் டெய்லி நிறைய ஜாதகங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த வாரம் ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான ஜாதகங்கள்?
மூணு வருஷம் இல்லாத குழந்தை, இருபத்தஞ்சி வயசாக இருக்க இப்போ பார்க்கும்போது அந்த குழந்தை பண்ணுற அக்கம் விகாரமாக இருக்கும். அந்த கிரகத்துக்கு அந்த குழந்தை ஊனமாக பிறக்கிறதுக்கு பிச்சை ராணியாக்கலையா, கோழை வேறுனாக்கலையா, பூமியை படிக்க வைக்கலையா, இதை மக்களுக்கு எடுத்துக்காட்டு.
ம்.
ஐயா அவங்க சொல்கிறீங்க உழைக்கிற வீண் போல.
உண்மையாக உழைக்கிறது எதுவும் வீண் போகாது.
ஆமாம், சத்தியம். மனைவி குடும்பப்படுத்தினாலா கடவுள் நினைக்கிற நம்பிக்கை நடக்கும். பிள்ளை படிக்கிறியா, ஏவ நீ தான் நம்பிக்கை நடக்கும்.
விருச்சிக ராசி மிதுன லக்னம். விருச்சிக ராசி யார்ட்டையுமே பேச மாட்டோம், மனசுக்குள்ளே வச்சிருப்போம், இன்ட்ரோவர்ட்டாக இருப்போம். மிதுன லக்னம் கலகலன்னு பேசும், சிரிச்சு பேசும், எல்லாமே இருக்கும். இப்போ இதில் எதுதான் எனக்கு நடக்கும், நான் எப்படி லைஃப் லீட் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க.
மிதுலக்கணம் கொண்டவங்களுக்கும் விருத்தாயத்தை கொண்டவங்களுக்கும் மெல்லிய குணங்கள் இருக்குது. நல்ல மனிதர் அவங்க.
ம்.
அவங்க எதை கண்டுக்கிறோம்னா
திருக்கணித முறை சிறந்ததா, வாக்கிய முறை சிறந்ததா, எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்குறாங்க.
மக் மக்களே உங்களுக்கு ஒரு முக்கியமாக சொல்ல வரேன், திருக்கணிதம் ஒன்று தான், வாக்கியம் ஒன்று தான். திருக்கணித முறைப்படி இந்த கால அட்டைப்படிக்கு
இந்த ஆனி மாதம் பிறந்த மூத்த பெண்ணுக்கும் ஆனி மாதம் பிறந்த மூத்த பையனுக்கும் கல்யாணம் முடிக்கக்கூடாது, முடிச்சா வாழ்க்கை அவ்வளோ நல்லா சுபிட்சமாக இருக்காதுன்றாங்களே, அது உண்மையா?
சிலது உண்மை, சிலது பொய்யா இருக்கலாம்.
ம்.
ஆணி மாதம் பிடிச்சவங்க தலைக்கு தலை ஆகாது, தலைக்கு தலை ஆகாதுமாங்க.
ம். அதான் மூத்தவங்க மூத்தவங்களை சொல்கிறேன். ஆ.
மூத்த மூத்த ஆனால் கொஞ்சம் அண்டர்ச்சி ஆகி போகிறாது. உண்மையான வார்த்தை.
ம். ம். ஏன் அப்படி ஆகாம போகுது?
ஆணி ஆணி கூனிங்கிறேன்ல, ஆணிக்கு ஆணி, மூளையில் சூரிய மூளையில் சூரிய வரும்போது முட்டுதல் உண்டாகும்.
ஆ. ம். ம்.
நல்லா இருப்பாங்க.
ம்.
கருத்து வேறுபாடு கொஞ்சம் சண்டை போடலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
வீர்காலத்து ஒன்று வராது, மன ஒற்றுமை இல்லாமல் போயிடும். அது ஆணிக்கு ஆணி மோதி பாருங்கிறேன்.
ம். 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 நீங்கள் டெய்லி நிறைய ஜாதகங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த வாரம் ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான ஜாதகங்கள்
சுவாரஸ்யமான ஜாதகம் வந்திருக்கு. ஒரு ஜாதகம் இருக்குது, ஒரு மைண்ட் இருக்குது, ஒரு கணக்கு எடுத்து வச்சுக்கிறேன்.
சொல்லுங்க. ம்.
ஒரு ஜாதகம் பார்த்தேன், இது ரியலி உண்மையான ஜாதகம்.
ம்.
அந்த ஜாதகத்தில் லக்கணம் வர்க்கோத்தம் கேது அஞ்சு குரு.
லக்னம் வர்க்கோத்தம்.
லக்கணம் லக்கணத்தில் அஞ்சில் குரு, பத்தில் சனி, அஞ்சில் குரு, பத்தில் சனி, கிரக அமைப்பு கொஞ்சம் சூழ்நிலை சைடில்.
ஆ. ஆ, அஞ்சுல குரு. ஆ. பத்தில் சனி. ஆ. ம்.
பத்து வருஷமாக கழிச்சு குழந்தை எல்லாமே பார்த்தாரு. பத்து வருஷம் தவம் இருந்து பிள்ளை பார்த்தது.
பிள்ளை பத்தாறு. ம்.
அந்த குழந்தைய பார்க்குறேன், மூணு வருஷம் இல்லாத குழந்தை, இருபத்தஞ்சி வயசு ஆகிட்டு இப்போ நம்ம பார்க்கும்போது அது ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த குழந்தை பண்ணுற அக்கம் விகாரமாக இருக்கும்.
ம்.
அந்த பெரிய பணக்காரர், பெரிய ஆள். இது கர்ம பலன். இது ஏன் அப்படின்னு ஒரு கர்ம அவரே சொல்கிறாரு. நான் செஞ்ச கர்மம் என்ன என் பிள்ளைய மாட்டிக்கிட்டு அவராக சொல்கிறாரு.
ம்.
நான் செஞ்ச கர்மம் என் பிள்ளையை மாட்டிக்கிது, நீ என்ன கர்மம் பண்ணீங்க? இல்லை இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி கர்மத்துக்கு தான் இருந்தாலும் தான் உண்மைதான். என் கர்மம் இந்த மாதிரி நான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாரு. என்ன கர்மம் செஞ்சீங்க அப்படின்னா, அக்கா சொத்தை வாங்கிட்டாரான்.
அக்கா
அக்கா அந்த சொத்தை அடிச்சு எழுதி வாங்கிட்டாரான்.
ஆ,
அவளே சொல்கிறாரு, நான் சிற்ற சொத்தை எழுதி வாங்கிட்டேன், ஒரு அந்த வாக்கு சாக போட்டிருக்காங்க அப்படின்னாரு. அப்போ விலைக்கு தான் வாங்கி விலைக்கு வாங்கலை, எனக்கு சேரணும் மொத்தம் வாங்கிட்டேன், ஏன் பொம்பளை இப்படி வாங்கிட்டேன், இப்போ உணர்றேன், திரும்பி சொத்தை கொடுக்கலாம் பார்க்குறேன். அது என்ன நான் சொன்னேன், இது இருக்கட்டும், இனிமேல் பிரச்சனை வராமல் இருங்க, முதல் அந்த வாய் சொல்ல அந்த கெட்டதை நிப்பாட்டுங்க, இப்போ கொடுத்துருங்க. நான் அந்த கிரகத்துக்கு அந்த குழந்தை ஊனமாக பிறக்கிறதுக்கு ஜாதகத்தை பூர்ணமாக பிறக்கணும்னு போட்டிருக்கான்.
ம் ம்
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கர்மத்துக்கு நான் தான் கர்மம் செஞ்சுட்டேன் அவர் தான் சொல்கிறாரு.
அது செஞ்சதுனால தான் இது வந்திருக்கு.
இருக்கலாம், நான் என்ன கர்மம் பண்ணேன், இந்த மாதிரி என்ன நானும் கேட்குறேன்.
நிச்சயமா.
நான் அக்கா தங்கச்சி சொத்தை பறிச்சேன்ப்பா, செஞ்ச கர்மத்தை நான் வீண் பண்ணிக்கிறேன், என்ன செய்வீங்க?
ம்
இறைவன். ரெண்டாவது ஜாதகம் பார்த்தேன், ரொம்ப கஷ்டமான ஜாதகம். சமீபத்தை ஒரு பார்த்து ஒரு எட்டு மாதம் இருக்கும். நான் சொன்னேன், கஷ்டப்படுறீங்க, ரொம்ப கஷ்டம்தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கஷ்டம். அவங்க பார்த்தா நினைக்கிறேன், அவங்க ஒன்று பார்த்துக்கலாம், ரொம்ப சூழ்நிலை சரியில்லை. இப்போ என்ன சார், நான் ஒன்றும் வருத்தப்படுறீங்க, இவரை பொறுத்துட்டீங்க, ரெண்டு மாதம் பொறுமையாக இருங்க, டூ மந்த்ஸ் ஒரு நல்ல செய்தி வரும்.
ம் ம் ம்
நல்ல செய்தி வரும் என்ன எனக்கு தெரியாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க, நீ சொல்கிறீங்க நம்பி வரேன், எங்கேருந்து வரேன்னு கேட்டேன் நான். செய்யாருன்னு சொன்னார். ரொம்ப கொடுமையான கஷ்டம் சாமி. டக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிட்டுருக்காரு ஆசையாக இருந்து, அண்ணா நீங்கள் வர முடியுமான்னு கேட்டிருக்காரு. என்ன, நான் ஒரு கடை ஓப்பன் பண்ணுறேன், அவங்களை கேட்குறேன், உங்களுக்கு வீசா எடுத்து தரேன் இருக்காரு. இவர் சூழ்நிலை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார். சரி நான் வர்றேன் அப்படின்ட்டு இருக்காரு. ஃபோன் பண்ணி டிக்கெட்டை புக் பண்ணி போயிட்டார். போனால் நல்லா கேட்டுங்க, இவர் கடை வச்சு கொடுத்து கடை அது என்ன இந்த ஃபேஷன் சூப்பர் மார்க்கெட் மாதிரி, நீங்கள் வந்து மேனேஜரை பார்த்துன்னு சொல்லிட்டுருக்காரு.
சூப்பர் மார்க்கெட்டா? ஆ
மேனேஜரை பார்த்து எட்டு மாதம் ஆச்சு, பார்த்து நல்லா இருந்த உடனே, அண்ணா நீ இருக்குது கடை நீ வச்சுக்கணும், அதை பார்த்து கடையை கொடுத்தாதான் எங்கள் நம்பிக்கை இதெல்லாம். நான் சொன்னேன், நீ ஏமாத்துற, எந்த இறைச்சி வேணாலும் ஒரு கடை தருவானா, ஏதோ கூப்பிட்டா உதவி பண்ணால் மேனேஜர் பண்ணலாம்.
ம் ம்
சாமி சத்தியமா சாமி அப்போ ஒரு இதை போஸ்ட் மேன் கொண்டாடி கொடுத்தது என்னது, அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டார்.
ம்
வச்சுருக்கீங்க அனுப்பிட்டார் வாட்ஸ்அப்பில், கடை உரிமையாயிருச்சு எனக்கு சொந்த கருத்து, எப்படி கொடுப்பீங்க? அவன் நடத்த முடியல, நீ சம்பாதிச்சு கொஞ்சமாக பணம் கொடுத்து சொல்லிட்டாரு அப்படின்ட்டு ஒய்ஃபு போகிறாங்க.
ஆ ம் ம் ம்
நானும் வேற நினச்சேன், அதிர்ச்சி எப்படி மாற்றிட்டு பாருங்க,
அதான் சாமி எழுத்தாளர் மதன் ஐயா சொல்லுவார், அடுத்த நிமிடத்தில் என்ன ஒளிஞ்சிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது.
தெரியாது, சத்தியம் அது.
இறைவனோட அதிசயம் அதான். அடுத்த நிமிஷத்துல ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கும், அதை கண்டே பிடிக்க முடியாதுங்கிறாரு.
நிறைய அதிசயங்களை நான் பார்க்குறேன் செய்யுது. நான் என்ன சொல்றேன் செந்தில், என்னை பொறுத்த மட்டும் வாழ்க்கையில் நான் நிர்ணயிக்கப்பட்ட எதுவுமே நடக்காது, அவர் நிர்ணயிக்கப்பட்டு நடக்கும்.
ம்
ஒரு நம்பர் சொன்னாரே, நான் நல்லா அன்பாக கூட பார்க்குறேன், என்னை ஒதுக்கி விட்டாங்க, நான் செஞ்சு பார்க்குறேன், பகைச்சிடுறாங்க, நண்பரை பார்க்குறேன், ஏமாற்றி போகிறாங்க, ரைட்டு, அது நீதி போய் நடக்கும் எல்லாமே. அந்த கர்மத்தை கூட்டுப்படவு தான். ஒருத்தர் கூட்டத்தில் பணக்காரங்க, ஒரு கூட்டத்தில் பணக்காரங்க,
ஒருத்தன் கூட்டு தொழில் செஞ்சு பணக்காரர் ஆயிராங்க. ஆ ஆமா, இது எந்த கர்மா?
ஒருத்தர் கூட்டத்தில் பிச்சைக்காரையாக போயிடுறாங்க. பார்ட்னர்ஷிப்பில் பணக்காராகிறாங்க சில பேர், ஒரு பிச்சைக்காரனாக ஆயிடுறாங்க.
ம்
இது கர்மா. ஒரு மோசமான பொண்ணை கட்டி இன்னைக்கு ராஜ்யம் மாதிரி இருக்காங்க அவ்வளோ பேர்.
ம் நீங்க முன்னாடியே கூட சொல்லியிருக்கீங்க, முன்ன போய் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் அந்த அம்மா ராணி மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னு.
ராணியா அம்மா சாமி தான் அந்த பொண்ணு எதுவும் சொல்லாது, ரெண்டு குழந்தை பெற்றிருக்கு, ராஜபோகம் வாழ்க்கை நிர்ணயிக்கப்பட்டதானே.
ம் ம் உண்மை. ம்.
சரஸ்வதி சொத்துல பிச்சைக்காரி ராணியாக்கலையா? கோழை வேறுனாக்கலையா? ஊமையை படிக்க வைக்கலையா? இதை மக்களுக்கு எடுத்துக்காட்டு.
ம்.
ஐயா அவங்க சொல்கிறீங்க, உழைக்கிற வீண் போல உழைப்பது வீண் போகாதீங்க. நீ இன்னும் மக்கள் நல்லா புரிஞ்சு வைக்கிங்க.
உண்மையா உழைக்கிறது அது வீண் போகாது.
ஆமாம், சத்தியம்.
ம்.
ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குறை இருக்குது, நல்லா கேட்டுக்கணும். நான்கு அகம்பாத்தை முதல் நீக்கிறணும். ஒரு நண்பர் சொன்னாரே, சோசியரை பார்க்க வச்சு நான்கு அந்த வேணுமா இல்லை, அவரை பார்க்க வச்சு அனுப்பிச்சி விட்டேன். அவர் சொல்ல தப்பு. ஒரு செகண்டில் மூளை கட்டுங்கிறேன், கிணத்துங்கிறேன், கண்டங்கிறேன், கோழிக்கணம் சாப்பிடுக்கிறேன். தொண்டையில் கிணத்துங்கிறான், கண்டங்கிறான், போயிடுறான். பிளட் கேன்சருங்கிறான், கண்டங்கிறான், போயிடுறான். ஒன்றுமில்லை, பள்ளி அட்டாக்காது. ஒவ்வொரு இயக்கமும் அதான் சொல்ல, அரும்பு கோழிநீர் அது மட்டும் குன்று போகும். அரும்பு இருக்குல்ல, அரும்பு பூவில் அரும்பு, அது கோணா போட பூங்கிற மனம் குறையாது.
ம். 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 ஆமா, குறையாது.
கரும்பு கோழிநீர் வெள்ளமும் பார்க்குமா, கரும்பு கோணா போட இரும்பு மகிமை குறையாது.
ம். ஆமா.
இரும்பு கோழிநீர் யானையும் கொள்ளலாம், இரும்பு கோணா போயிட்டோட யாருக்கும் சக்தி இருக்குது.
ம்.
இந்த நரம்பு கோள் நாம் என்ன செய்வது?
நரம்பு கோணிடுச்சுனாவா? ஆ.
கொடுத்துருக்கீங்க அந்த கடவுள்.
ம்.
நான் மீண்டும் சொல்ல வரேன் மக்களே, ஒவ்வொரு இயக்கமும் இறைவன் கொண்டு இயங்குற மாதிரி நம்பிக்கை வைங்க. நீங்கள் உழைக்கிறது போல உழைச்சும் காசு தரல, ஒவ்வொரு கருத்தை சொல்கிறீங்க. ஆனால் அதுக்குள்ளே உழுதுருக்கிற அர்த்தங்கள் நிறைய கண்டுபிடிங்க. நீங்கள் பிள்ளை நல்லா இருக்கான், ஒன்றும் இல்லை, நல்லா இருந்துச்சு படிச்சுக்கிற பிள்ளை டக்குன்னு மலமாக பாதிக்கும்னு சொல்லியிருக்கேன். நல்லா இருக்குது, கோமா டச்சு வந்துடுது, என்னென்ன கண் பார்வை போயிடுது.
இல்லை,
எத்தனை அதிசயங்கள் இருக்குது பார்த்தீங்களா?
நம்ம இதில் என்ன கேட்கணும்னு நினச்சேன்னா, கடவுள் நம்புங்க கடவுள் நம்புங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு நம்ம இங்கே அதிகமாக பதிவு செய்ய வேண்டிய வார்த்தை, உள்ளத்தில் இருக்க கடவுளை பாருங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம் ஆமாம்.
திருப்பதியில் போய் நான் போய் கியூவில் நின்று வாங்குறேன்னு சொல்லிட்டு, ஆ திருப்பதியில் போய் நான் கோயிலில் போய் நிற்கிறேன்னு சொல்லி இப்போ அவ்வளோ பெரிய இழப்பு தேவை.
ஆகவே பெருமாள் போய் ஏன் சார் சாப்பிட்றேன்? இது கேள்வியான கேள்வி. சாமி ஒன்றும் கூப்பிடலையே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத அலையர் இங்கே தான் இருக்குது சாமி.
ம்.
ஏன் பிரித்து பார்க்கணும்?
ம்.
உண்மையில இருந்து முதல் உணர்ந்துக்கணும். என்ன சொல்கிறேன்னா, முதல் உங்களை நம்பணும் தான் அதான் சொல்லியிருக்கேன். தன்னை நம்பணும்,
உங்களுக்குள்ள கடவுள் இருக்காருன்னு நம்பணும். ம்.
தன்னை நம்பிக்கை வைக்கணும். தன்னம்பிக்கை தான் கடவுள்னு சொல்றீங்க. தன்னம்பிக்கை. என்கிட்ட பகவான் இருக்காரு, நல்லதை பார்ப்பார், நல்லது செய்வார், நல்லதை கொடுப்பாரு.
என் கூடவே இருக்காரு.
சத்தியம்.
ம்.
ஒரு பெண் கணவர் குடும்பக்காரரா சகிப்புத்தன்மையாக இருங்க, எப்படி நல்லா இருப்பார். என் கணவர் நம்பிக்கை நடக்கும். மனைவி குடும்பப்படுத்தினாலா கணவர் நினைக்க நம்பிக்கை நடக்கும். பிள்ளை படிக்கிறியா, ஏன் நீ தான் நம்பிக்கை நடக்கும். அந்த நம்பிக்கை வீண் போக மக்கள் பார்த்துக்கிறோம். இதை நம்புறாலும் நம்மள கவலைப்படல. இந்த கலியுகம் நம்பிக்கைக்குரிய காலகட்டம் இல்லை. அது அந்த காலம் சொன்ன மாதிரி அந்த காலம் கைத்தன சாமி வருவார், வேக வர்றாரு, வர முடியாது. கலியுகத்தின் காலம் முட்டை முட்டிய கலியுகம் நம்ப மாட்டாங்க.
வந்தால் நம்ப மாட்டாங்களே.
ஐயா
இல்லாத பேய் இருக்குன்னு சொன்னா கூட நம்பிடுவாங்க, வந்த சாமியை நம்ப முடியாது சாமி.
இரண்டே கேள்வி கேட்பாங்க, நீ யாருன்னு கேட்பாங்க.
ஐயா, இதே மாதிரி இன்னொரு கேள்வி. நான் பார்த்த ஒரு விதியை சொல்றேன். ரெண்டு பொம்பளை பிள்ளைய, முத்தான பொம்பளை பிள்ளைய, கிட்டத்தட்ட எட்டாவது பத்தாவது படிக்கிற பிள்ளைய வச்சுட்டு அவருக்கு ஆம்பளை பிள்ளை வேணும்னு ஆசைப்பட்டார். விதியில் இல்லைன்னா கூட அவர் முயற்சி பண்ணி ஆம்பளை பிள்ளை பெற்றுக்கிறாரு. ஏதோ விஷயங்கள் பண்ணி பெற்றுக்கிறாரு. பெத்த மூணாவது மாசம் நாலாம் மாசம் அவர் ஆள் இல்லை.
போயிடுறாரு.
விதியை மிஞ்சி ஒரு காரியத்தை செய்யறப்போ இந்த மாதிரி இழப்புகள் ஏற்படுமா?
இது ஒரு செகண்ட் உங்க சொல்றீங்க, நான் பார்த்தது ஒரு பதிமூணு வருஷம் இருக்கும்.
ம்.
அந்த பொண்ணு ஒரு ஜாதகம் பார்க்க வந்துச்சு. அப்போ நல்லா எனக்கு ஒரு அங்கே ட்ரிப்ளிகேன் இல்லை
ஆ நீங்க ட்ரிபிள் can சொல்றீங்க, கீழே இருக்கலாம் ட்ரிபிள் கேன்ல எங்க அட்ரஸ்ன்றாங்க.
அப்போ பார்த்தது, இப்போ வந்து எங்கே வந்துட்டேனே.
ஆ மதுரை வாயில் வந்துட்டீங்க. ம்
அவர் பொண்ணு மாதமாக குழந்தை, அம்மா சொல்கிறேன், குழந்தை உங்களுக்கு இருக்காதும்மா, குழந்தைகள் உங்களுக்கு ஆபத்து ஏற்படும், அதனால் குழந்தைங்கிறது நீ பெற்றலாம், பார்க்க வாய்ப்பு இல்லைன்னு. அது குழந்தை செத்து போகுமாங்குது.
ம்
இல்லைம்மா உங்களுக்கு குழந்தை இப்போதைக்கு வேணாம், ஒரு அஞ்சு வருஷம் பொறுக்குன்னு சொல்லி. இல்லை இல்லை குழந்தை பிறகு நாங்கள் ஊரே திட்டலாங்கிறது கடைக்கு இப்போ வேணாம். இல்லை நைட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. யார் வந்தாங்க, கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல்ல, தப்பு இல்லை, குழந்தை கன்ஃபார்ம் ஆனது. ஆனால் சிசேரியன் பண்ணி குழந்தை இருக்கிறது நல்லது, நேச்சுரல் குழந்தை வேணாம்,
ம் நார்மல் டெலிவரி.
நார்மல் டெலிவரி வேண்டாம்.
ம்
அவன் நார்மல் டெலிவரிக்கு ஜாதகம் கெஞ்சுறாங்க, நீ எப்படி சொல்கிறீங்கிறது அந்த அம்மா சொல்லுது, ஒரு மாமியார்.
ம்
இல்லைம்மா இது வேண்டாம், மிஸ்டேக் இருக்குது, இந்த பிள்ளைக்கு பாதிக்கப்படும், பிள்ளை இப்பெல்லாம் ஆனால் பார்க்க முடியாமல் போயிடும்.
ம்
ஏன் பார்க்க முடியும்? உயிர் காப்பாற்றுமா தெரியலையே. நான் நான் வேற நினச்சேன், உயிர் காப்பாற்றும், நான் இந்த மாதிரி நான் பார்க்க முடியாது நினச்சேன்.
ஆஹா ம்
நார்மல் டெலிவரி யாருக்கு சொல்லி டாக்டர் வந்து வயசு பூச்சி போட்டு நார்மல் டெலிவரி. இது உண்மை நடந்த நிகழ்ச்சிகள்.
இல்லை, அன்னைக்கு வந்து நீங்கள் சொன்னது கீழே ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. என்னன்னா, அந்த தீயில் எரிந்த பொண்ணு சொன்னீங்கல்ல, ஆ உண்மை நான் பார்த்திருக்கிறேன்னு போட்டார்.
ஆமாம், அப்படியா?
ஆமாம், அந்த இதை நான் பார்த்துருக்கேன்னு சொல்லி போட்டிருக்காரு. ம்
அதனால் நான் சொல்றது உண்மையான மெய். குழந்தை பிறக்குது, டாக்டர் தம் கட்ட சொல்கிறாங்க, நர்ஸுங்க முக்க சொல்கிறாங்க, கொஞ்சம் சிரசு வந்து நிற்கிது, இன்னும் கொஞ்சம் தம் கட்டணும்னு சொல்கிறாங்க. டக்குன்னு முக்க தலை குழந்தை வெளியே வந்துருச்சு, நரம்பு கண்ணு அந்து போச்சு, கண் பார்வை போச்சு.
ம்
ஒரு சைடு கண் பார்வை போச்சுயா. நான் உயிர் காப்பாற்ற நினச்சிருந்தேன், அது வேற.
ம் ம்
கண் பார்வை பிள்ளைய பார்க்க முடியலையே, நரம்பு உள்ள கட்டாயிருச்சு. இன்னும் பொண்ணு குண்டாச்சு இருக்கு.
ம்
குழந்தை மாதிரி இப்போ இப்போ வயசு வந்து அவனுக்கு பதினாலு பதிமூணு வயசுன்னு நினைக்கிறேன்.
ம் பா இதெல்லாம் இறைவன் அற்புதம். நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் அந்த தகவல்கள் சொல்கிறது.
ஏன் ஜாதகம் வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு நுனி கூட இரண்டு சேலம் நடக்காத நம்பிக்கை நான் வச்சுட்டேன். இந்த செல்போனை தூக்கு நம்ம கையில் கிடையாது, என் கவனம் ஏழு பொறுத்து ஒன்றும் செய்ய முடியாது. இந்த நான் நான் செய்கிறேங்கிற என்ன வச்சுக்கலாம். இப்போ நான் பலசாலி, இதான் பயிற்சி வீரம் இல்லை. பத்து பயமுறுத்துறது மற்றது பயமுறுத்துறது வீரம் கிடையாது. தன்னடக்கமும் தன்னை ஜெயிக்கிறதா வீரமே தவிர தன்னம்பிக்கை வைங்க நீங்கள். அதை விட வீரம் உலகத்து ஒன்றுமே கிடையாது. முதல் உங்களை அடக்க பாருங்க.
மூச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அடக்க முடியுதா?
மூச்சு
மூச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அடக்க முடியுதா?
கடவுளே, மூச்சா இருக்க முடியுமா?
ஆ
மூச்சா இருக்க முடியுமா? உங்களை என்ன செய்ய முடியும்?
ம்
எல்லாமே இறைவன் அன்பு, இறைவனே இன்பமயம், இறைவனே அனைத்தும். கடவுள் கடவுள் சொல்லிக்கிட்டே கடவுள் சொல்லி தப்பு சொல்ல கடவுள்
இல்லை, அது சொல்லிருங்க தெளிவா. கடவுள் பேரை சொல்லிட்டு நீ தப்பு செஞ்ச.
ஆ கடவுள் வச்சுக்கிட்டு தப்பு பண்ண கடவுளை தீவிர கட்ட பார்த்துங்க.
ம்
ஆயிரத்தி தியானம் பண்ணுவான், ரொம்ப தியானம், ரொம்ப பக்தி எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க.
ம்
முக்கால் மணி தியானம் பண்ணுவேன். நேரம் எழுந்திரிச்சு சாமி கும்பிடு, அந்த கீர்த்தி தூக்கிட்டு போய் டிவியில் காட்டினாங்க. அவனும் சாமி காப்பாற்றுறாரு.
ம்
அவன் என்ன காட்டுமோ அப்போ போய் பலன் அனுப்பிச்சா தெரியல. சாமி கும்பிட்றான், கற்பூரத்தை கொத்து உண்டியை தூக்கிட்டு போயிடுறேன்.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா.
சாமி தூக்கி போகிறாங்க ரெண்டு பேரும்.
ம்
எல்லாத்துக்கும் இறைவன் வழி வகுப்பார். ஆனால் அதுக்கு ஆப்பு இருக்குது. நினைக்கிறீங்க தப்பு பண்ணி நல்லா இருக்காங்க, புள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, அந்த எண்ணமே விட்டுருங்க. இயக்கமே கரெக்டாக இயங்குது. எது எது நடக்கும் அது நடக்கும். நிர்ணயிக்கப்பட யாருமே விதி வராது. நீங்கள் ஒரு ஜாதகம் வந்துச்சு, ஒரு பொண்ணு நாலு டைவர்ஸ் பண்ணி அஞ்சாவது மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க இப்போ இன்னைக்கு.
ம் ஏன் என்னாச்சு அந்த பொண்ணுக்கு?
முதல் கட்டி கொடுத்து ஹஸ்பண்ட் ஓடி போயிட்டாரு, ரெண்டாவது கட்டி டைவர்ஸ் ஆயிடுச்சு, மூணாவது ஹஸ்பண்ட் சூசைட் பண்ணிட்டாரு, நாலாவது அழகானா அது ஓடி போய் போய் மூணு இப்போ அஞ்சாவது அந்த பொண்ணு முப்பத்தி வயசாச்சு,
ம் ம் இந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளுக்கு நல்லபடியாக வாழ்க்கை கொடுத்துருக்காரு, நன்றி சொல்லிட்டு போகணும்ல.
குழந்தை இல்லை. மக்களே, ஒவ்வொரு மனிதனும் ஒரு குறை கேட்குறான். கண்ணு போதுங்கிறான், கால் போதுங்கிறான், குழந்தை வேணுங்கிறான், இல்லை படித்தா போதுங்கிறான், பார்வை போதுங்கிறான், பதிச்சா போதுங்கிறான், நோய் தந்தா போதுங்கிறான். கோடி உபாதை கோடி வகையில் கேட்குறேன் சாமிக்கிட்ட. சாமி எல்லாம் பார்க்குறாரு. கருமத்துக்குரிய பலனா அனுப்பிச்சு போ. மீண்டும் சொல்ல வரேன், நல்லார் எவரும் நலிவது இல்லை. நல்லவங்க யாருமே கெட்டு போனதாக இல்லை, கெட்டவங்க யாருமே நல்லா இருந்ததாக இல்லை. சாமி கும்பிட போகிறீங்க, எப்படி சாமி கும்பிடணும்? எல்லோரும் இன்புற்று இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் சேமமாக இருக்கணும், எல்லாம் நல்லா வாழணும், நல்ல எண்ணங்களோடு சாமி கும்பிடுங்க. கும்பிடும்போதே அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், இவன் நல்லா பிழைக்கிறான், அந்த எண்ணம் வேண்டவே வேணாம். இறைவனுக்கு அன்பு ஒன்று தான் போதும். அன்பே அனைத்து. கேள்வி கேளுங்க செஞ்சு மக்கள் திட்ட போகிறாங்க.
ஒன்றும் சொல்லிட்டாங்க. பொதுவாகவே சாமி, நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணுறப்ப சில கமெண்ட் உங்களுக்கு கேட்டிருப்பாங்க, இதெல்லாம் கேட்கணும்னு சொல்கிறப்ப அந்த கேள்விகளும் கொஞ்சம் எடுத்து வச்சு உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைப்பேன். அதில் இதல்லையான்றவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
எப்படி கேட்டுருக்காங்க?
விருச்சிக ராசி, மிதுன லக்னம்.
ஆ,
விருச்சிக ராசி யார்ட்டையுமே பேச மாட்டோம், மனசுக்குள்ளே வச்சிருப்போம், இன்ட்ரோவர்ட்டாக இருப்போம். மிதுன லக்னம் கலகலன்னு பேசும், சிரிச்சு பேசும், எல்லாமே இருக்கும். இப்போ இதில் எதுதான் எனக்கு நடக்கும், நான் எப்படி லைஃப் லீட் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க.
விருத்தரசிக்காரங்க கோபம் கொண்டவங்க, ரொம்ப தற்ப தற்பம் இல்லாதவங்க, ரொம்ப போல்டானவங்க, தற்பம் இல்லாதவங்க, போல்டானவங்க, பல கஷ்டத்தில் கலந்து வந்தவங்க.
ம் ம் ம்
மிதுன லக்னம் வந்து அரசபோகமான ஜாதகம்.
ம்
ஆதிக்க சுக்கிரன் அஞ்சு, இதுக்கு ஆதிக்க ராசி குரு. இந்த மாதிரி மிதுன லக்னம் கொண்டவங்களுக்கும் விருத்தத்தை கொண்டவங்களுக்கும் மெல்லிய குணங்கள் இருக்கும். நல்ல மனிதர் அவங்களுக்கு.
ம்
அவங்க எதை கண்டுக்கிறோம்னா கோபத்தை விட்டு போய் நட்பு மட்டும் எடுத்துக்கிறணும். இந்த கலகலன்னு பேசுறது மூணு நம்ம மனசுக்கு சாதிக்க விட கலகலன்னு பேசணும், கலகலன்னு சிரிக்கணும், மக்கள் மனதை அரச பக்கமாக இருக்கணும்.
ம் ம்
அரச பக்கமாக இருந்தால் மக்கள் ஆட்சி பண்ண முடியுமா?
ம் பண்ண முடியாது.
பேசணும், செய்யணும், செய்யப்படணும், அதுதான் மக்கள்.
ம்
விருத்தராசி அப்படி இல்லை, கோபம் தான் தனக்குள்ளேயே மனதை புள்ளிக்கிட்டு அது தேவையில்லை.
ஆ ம்
அதை தூக்கிட்டு லக்கணத்துக்கு குணப்படி நடக்க சொல்லுங்க, நல்லாயிருக்கும்.
ம் ம் இப்போ பாருங்க எப்படிலாம் கொஸ்டின் நேரில் கேட்குறாங்க பாருங்க. நம்ம எத்தனை நாள் உட்காந்துருக்கு எனக்கு அந்த எண்ணம் வரல.
மக்கள் கேட்டாங்க, அவங்க அறிவாளிகள், அவங்க அப்படி கேட்பாங்க.
ஆ விருச்சிக ராசி மிதுன லக்னம், எனக்கு இதில் நான் எதை ஆக்டிவேட் பண்ணணும்னு கேட்குறாங்க பாருங்க, அவ்வளோ தெளிவாக இருக்காங்க.
இந்த லக்கணத்தை ஆட் பண்ணுங்க, உயிர் வேணாம், உடம்பு வேணாம், உயிர் மட்டும் ஆட் பண்ண சொல்லுங்க.
ஆ ம்
லக்கணமே நடக்க சொல்லுங்க, ராஜி வேணாம். ராஜி மோசமான கோபம், அது கோபம் மட்டும் இல்லை, அறம் தாங்கி அழிச்சுக்கிட்டு மனத்தை போட்டே போட்டு அது வேண்டாம்.
ம் ம் நிச்சயமா.
லக்கணம் நல்ல லக்கணம்.
ஒருத்தர் தொடர்ந்து இந்த கேள்வியை கேட்பாரு, ஆனால் ஒருத்தர் மட்டுமில்லை, எல்லா மக்களுக்கும், பெரும்பாலான மக்களுக்கும் இந்த டவுட் மனசுல இருக்கும்.
என்ன கேட்குறாரு? கேட்குறாங்க. என்ன என்ன கேட்குறாங்க சொல்லுங்கள்.
திருக்கணித முறை சிறந்ததா, வாக்கிய முறை சிறந்ததா, எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்குறாங்க.
மக் மக்களே உங்களுக்கு ஒரு முக்கியமாக சொல்ல வரேன். திருக்கணிதம் ஒன்று தான், வாக்கியம் ஒன்று தான். திருக்கணித முறைப்படி இந்த கால அட்டைப்படிக்கு குறிக்க வேண்டிய ஒரு கணக்கு. இந்த ஊரா இந்த ஊரா இப்படி குறிக்கணுமா திருக்கணிதம். வாக்கியங்கிறது கோயில்களும் முக்கிய வஸ்துக்கள் கிரக மாற்றங்கள் எல்லாம் வாக்கியம். வாக்கியமும் திருக்கணிதம் ஒன்று தான், ஒன்றும் மாற்றம் கிடையாது. இருந்தாலும் மூலஸ்தானமான முக்கியமான தேவஸ்தானங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணுறதா, கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறதா, கிரக மாற்றமா, அது வாக்கிய பஞ்சாங்கம் நடக்குது. திருக்கணித பஞ்சாங்கம் படி அது மாற்றம் இல்லை. ரெண்டு கிரக ஒப்பனைக்கும் ரெண்டும் ஒரே ஜாதகம் தான். ஆனால் தெற்கு பக்கம் தான் அந்த வாக்கிய பஞ்சாங்கம். தெற்கை தாண்டி வெளியே வந்துட்டால் எல்லாமே திருக்கணிதம் தான். அதே அதை விரும்புகிறாங்க. அதை பற்றி கவலை இல்லை. எந்த பஞ்சாங்கம் வந்தாலும் கிரக லக்கணம் கரெக்டாக இருக்கணும். மாற்றம் வரும் திருக்கணிதத்துக்கு, அதை பற்றி கவலை இல்லை. மக்கள் விரும்பியதை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு திருப்தியாக பார்த்துக்க. திருக்கணிதம் ஒன்று தான், வாக்கியம் ஒன்று தான், மாற்றம் இல்லை. திருக்கணிதத்தில் தெளிவு நிறையா இருக்குது.
ம்
பொதுவாக திருக்கணிதம் என்னது, இந்த மாதிரி ஊருக்கு பிறந்ததா, இந்த ஊருக்கு பிறந்ததா அப்படின்னு நான் கவனிக்கிறது வாக்கியம் தான் கவனிக்கிறேன். கோச்சுக்கிறாங்க. திருக்கணிதம் ஒரு தெளிவு இருக்குது, அவ்வளோதான்.
ம் ம்
வாக்கியத்தில் அது ஒரு தெளிவு இருக்குது. ரெண்டும் ஒரே தெளிவு தான், மாற்றம் கிடையாது. மக்கள் விரும்பி பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
நிச்சயமா நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன், நம்ம உறவுகள் அப்படி தான் புரிஞ்சுக்குவாங்க.
ஆமாம், அது ஒன்று தான்.
இப்போ திருக்கணிதம் அப்படின்னா, எனக்கு திருக்கணிதம் எடுக்கணும்னு வைங்களேன், முந்தி ஜாதகம் கணிக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மதுரை மாவட்டத்தை வச்சு கணக்கு பண்ணுவாங்க.
ம் ஆமாம்.
அப்போ வாக்கியத்தில் போடுவாங்க இல்லையா, மதுரை மாவட்டத்தை வச்சு கணக்கு பண்ணுறப்ப எனக்கு லக்னம் மாறும்.
ம் ம்
பர்டிகுலராக என் ஊரை வச்சு கணக்கு பண்ணுறப்ப திருப்பி ஒரு லக்னம் வருது.
ஆமாம் ஆமாம்.
அது திருக்கணிதத்தை துல்லியமாக வருது.
திருக்கணிதம் தெளிவாக வரும், வாக்கியத்தையும் லைன் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், கொஞ்சம் மாறுது. அதுதான் மக்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. என்னென்ன திருக்கணிதம் ஒன்று சொல்றீங்க, வாக்கியம் ஒன்று சொல்றீங்க, திருக்கணிதத்தில் எனக்கு வேற லக்னமா இருக்கு, இங்கே ஒரு லக்னமா இருக்குன்னு. அப்போ நீங்க துல்லியமா பார்க்குறப்ப லக்னம் மாறினாலும் பலன்கள்
அதாவது என்னென்னா, லக்கணம் மாற்றம் பண்ண கூட அம்சம் தான் மாறும், ராசிகள் மாறாது.
ம் ம் ஆமாம், அம்சம்.
வாக்கியத்துக்கு திருக்கணிதம் அம்சம் மாறுமே தவிர வாக்கியங்கள் மாறாது.
ம்
ராசி கட்டம் கரெக்டாக இருக்கும். ஒரு புதன் மாறும், ஒரு ராகு கேது எல்லாம் மாற்றம் முடியாமல் தவிர சனி பயிற்சி ஆக போகுது.
ம் ம் இல்லை இல்லை இந்த
அது ராசி இந்த பயிற்சியை தவிர கிரக பயிரெல்லாம் ஒன்று தான்.
இல்லை சந்தி நட்சத்திரத்தில் நிற்கிறப்ப இந்த ரேவதி இந்த மாதிரி சந்தி நட்சத்திரத்தில் நிற்கிறப்ப டபக்குன்னு போய் அஸ்வினியை காமிச்சு விட்டுரும்.
ம் ஆசிரியர் காய்ச்சிரும்.
ஆமாம், மேச மேச அஸ்வினின்னு காட்டி விட்டுரும்.
இவன் தேவை போட்டு நாலாம் பாதமா, திருக்கணிதத்தில் ஒன்றாம் பாதம் போட்டுரும்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி மாறிக்கிறது. அது அந்த சிக்கல்ல தான் மக்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படணும் மக்கள்.
ம் நிச்சயமா.
எல்லாம் நிர்ணயிக்கப்படி நல்லா நடக்கும். என்ன பஞ்சாங்கம் என்ன பஞ்சாங்க சோத்தியம் பார்த்தாலும் எழுந்த விதி யாரும் தைரியமாக இருங்க, எதையும் பார்க்கலாம், தன்னம்பிக்கை வைங்க, அவ்வளோதான். ஆ சொல்லுங்க, கேளுங்க.
ம் சாமி, அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு தீய கிரகம் நீச்சம் அடைஞ்சு ஒரு நல்ல வீட்டில் நிற்குது, இது நல்லது செய்யுமா? அல்லது தீய கிரகம் வலிமை இழந்து தீய வீட்டில் நிற்குதுன்னு வைங்க, பாதகாத வீட்டில் ஏதோ நிற்குதுன்னு வைங்க, எது நல்லது?
இது ஒரு சின்ன கதை சொல்கிறேன்.
கதையா சொல்லுங்க. இந்த வாரம் முருகேசையா கதையிலே போறாரு.
ஒரு துறவி இருந்தார்.
ம்.
ஒரு அதுக்கு ஒரு ஆசிரமம், அதை வச்சு மக்களுக்கு போதம் பண்ணிட்டு இருந்தார்.
ம். ம்.
அது மூணு சிஷியர் இருந்தாங்க அவருக்கு.
ம். ம்.
அவருக்கு ஆற்றுக்கு மேலே, அந்த மரத்துக்கு மேலே ஒரு பெரிய நதி ஓடுது.
சூப்பர். ம்.
அந்த நதியை குளித்து ஸ்நானம் பண்ணுறது எல்லாம் பண்ணுறது எல்லாம் ஹாப்பியாக இருந்தாங்க.
ம்.
சரி, அதே குளிச்சு வச்சு பழக்கம். அப்போ ஒரு சீடத்துக்கு ஒரு ஆசைன்னா ஒரு அற்ப ஆசை, சாமி சாமி காசு கொடுத்தா கர்மம் தீருமாங்களே, காசு கொடுத்தா புண்ணியம் தீருமாங்களே, புண்ணிய நதியாச்சே, அங்கே போய் குளிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுருக்காரு.
ஆ. ஆ, புண்ணிய நதி. ஆ. ம்.
அப்போ சாமி சொன்னாரா, ஏன் நம்ம ஊர் நதி இல்லையாப்பா, எது புண்ணிய நதி தானே, இதுவே என்ன நதி அங்கே பார்த்துக்க போகிறேன்.
நம்ம ஊர்ல ஆறு இல்லையா?
இல்லை சாமி, அங்கே போனால் புண்ணிய நதி கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும் சொல்கிறாங்க, காசிக்கு தனி நதி என்னன்னு கேட்டேன். சரி, மனைவி கேட்ட பிறகு இந்த பொறையா வா, ஒரு பாவக்காய் எப்படி இதை கொண்டு போய் நீ எங்கே குளிக்கலாம் அங்கெல்லாம் முக்கிய முக்கியம் கொண்டு வந்து கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். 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 புண்ணிய நதியில எங்க ஆ.
புண்ணிய முக்கியம் அங்கே எல்லாம் குளிச்சாங்க, கா பாவக்காய் விட்டாயிட்டாரு. போயிருக்காங்க. இருப்பு தான் வருது.
ம்.
போய் சிலர் மூணு தீ பண்ணிட்டாங்க. சாமி எல்லா புண்ணியம் குடிச்சிட்டோம், எல்லா புண்ணியம் குடிச்சு பாவக்காய் முக்கிய முக்கியம் கொண்டு கொடுத்துருக்கோம், கை கையில் பாவம் இருக்காங்க. அப்படியா சரி, இதை சாம்பார் வச்சு பொரிச்சு பா பண்ணுறாங்க. இந்த கூட்டு வச்சு சாமி பண்ணுறாங்க. சாப்பாடு சாமி சொன்னாதான் மதியம் சார் போது, ஏப்பா இந்த பாவக்காய் எப்படி இருக்கு, இனிக்குதா கசக்குதா?
மதியானம் சாப்பிடும்போது தான்.
சாமி பாவக்காய் காசத்தை இல்லைப்பா, நீ பெரிய பெரிய புண்ணியெல்லாம் கொண்டு போய் குமிச்சு எடுத்துருக்கியே, எல்லா நதியும் கொண்டிருக்கியே, ஏன் பாவக்காய் இனிப்பு இனிப்பு பார்க்கக்கூடாதா, இல்லை பாவ குணம் மாறக்கூடாதா, ஏப்பா அப்படியே இருந்துச்சுட்டா?
ம்.
சாமி பாவ அதே மாதிரிதான்ப்பா, என்ன நதியாக இருந்தாலும் எப்படி பண்ணால் எப்படி பாவம் தரும், அதே மாதிரி தீய சக்தி தீய சக்தி தான், கெட்டது கெட்டது தான், பாம்பு பாம்பு தான், தேள் தேள் தான்.
ம். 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 ம்.
அது எப்பேற்பட்ட மகப்பேறு இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு ஊழியர் கேட்டவாறு நல்லது செய்யலாம், அவ்வளோதான்.
ஆமா, ஒருவேளை நல்ல கிரகத்தோட பார்வையில இருந்துச்சுன்னா ஓகே.
நல்ல சேர்ந்து ஒரு பார்வை செய்யலாம், தவிர கெட்டது கெட்டது தான், நிச்சயம் நடக்காது.
ஆ. இருக்கிற இடத்த வச்சு ஒண்ணும் இல்ல. ம்.
மக்களே அது மாதிரி தீய சக்திகள் தீய சக்தி தான், நிச்சயம் நிச்சயம் தான், இதை யாரும் மாற்ற முடியாது,
ம். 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 அருமை கதை, ரொம்ப அருமையா இருந்துச்சு. எங்கிட்ட தான் பாவக்காய் முத்தி முக்கிட்டு வந்தாலும் குணம் மாற்ற முடியல. இல்ல, கண்ணதாசன் சொன்ன மாதிரி மாறாதையா மாறாது, மனமும் குணம் மாறாது.
சத்தியமா மாற்ற முடியாது, மாறாது.
ம்.
எப்படி மாறாது?
ம்.
காட்டு புலியை வீட்டில் வைத்தாலும் கறியும் சோறும் திங்க வைத்தாலும் குரங்கு கையிலே மாலையை கொடுத்து கோபம் மாறாது. அது கூட அப்படித்தான். அதான் நீச்சகரங்கிறது.
ம். ம்.
அன்பருக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா இந்த கதை எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்.
வாழ்த்துக்கள். ஆமா, அது ஒன்றும் பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லை.
நிச்சயமாங்க, நிச்சயம்.
கெட்டது கெட்டது நல்லது தான். அதே மாதிரி மனுடைய நடவடிக்கை அப்படி வச்சுக்கணும்.
ம்.
நல்லவங்க நல்லவங்க தான், கெட்டவங்க கெட்டவங்க தான். கெட்டவங்க யாருமே நல்லா வாழ்ந்தது இல்லை, நல்லவங்க யாருமே கெட்டு போனதில்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
அதான் கெட்டவங்களோட அவாய்ட் பண்ணிக்கணும், நல்லவங்களோட கூட்டிருக்கணும்.
அவாய்ட் பண்ணிக்கணும், ஒதுக்கிற வேண்டியதான்.
ம்.
ஏன்னா திருத்த முடியாது. தேருக்கு குற்ற குணம், மனதை காப்பாற்ற குணம், அதை நம்ம தான் பார்த்துக்கிறணும்.
ம். நிச்சயம். உங்க பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம உறவுகளுக்கு நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க.
ம்
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. வரும் வாரங்களில் நிறைய விஷயம் பகிர்வோம். ரொம்ப ரொம்ப நன்றி.
பகிர்வோம்.
சுகமே சொல்வோம்.
நன்றி. எல்லாருக்கும் பக்தர்களுக்கும் உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் சிறப்படைய நல்ல நினைப்போம், நல்லது பேசுவோம், நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். மக்கள் கவலைப்பட வேண்டாம். நம்மோடு இறைவன் இருக்கிறார், நம்ம கைவிட மாட்ட நம்பிக்கையோட எல்லாருக்கும் பொங்கல் சொல்லி விடைபெறேன். வணக்கம்.